திருச்சியில் தனியார் பேருந்து வட்டகை வெடித்து திடீரென தீப்பிடித்து எரிந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த 27 பேரும் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். நெல்லை மாவட்டம் திசையன் விளையிலிருந்து சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் சொகுசு பேருந்து திருச்சி மன்னார்புரம் அருகே வந்தபோது வட்டகை வெடித்து திடீரென தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. இதையடுத்து பேருந்தில் இருந்த 27 பயணிகளும் உடனடியாக வெளியேற்றப்பட்டதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. தகவல் அறிந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராடி பற்றி எரிந்த தீயை முழுவதுமாக அணைத்தனர். இதனிடையே ராணிப்பேட்டை அருகே சாலையோர தடுப்பு கம்பி மீது மோதி மூடுந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஆகாஷ் என்ற 16 வயது சிறுவன் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். காயமடைந்த 20 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேபோல் திருப்பத்தூர் மாவட்டம் புதூர் நாடு மலை சாலையில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த மணல் சரக்குந்து 15 அடி ஆழ பள்ளத்தில் கவிழ்ந்ததில் அண்ணாமலை என்ற இளைஞர் உயிரிழந்தார். காயமடைந்த இரு இளைஞர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.